அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் பாடத்தில் அத்தியாயம் 16 நுகர்வோரியல் பாடம். அத்தியாயம் 16 நுகர்வோரியல் பாடம். இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 5 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, நுகர்வோர் என்பவர் யார்? நுகர்வோர் என்பவர் யார்? உற்பத்தியாளரிடமிருந்து அல்லது விற்பனையாளரிடமிருந்து பொருட்களை வாங்குவோர் அல்லது பிறரால் உற்பத்தி செய்யப்பட்டு விற்கப்படும் பொருட்களை பயன்படுத்துபவரே நுகர்வோர் ஆவார். வங்கிகள், போக்குவரத்து நிறுவனங்கள், காப்பீட்டு நிறுவனங்கள் போன்றவைகள் வழங்கும் சேவைகளை ஏற்பவரும் நுகர்வோரே ஆவார். காற்று, நீர், நிலம் போன்றவற்றால் தோற்றுவிக்கப்பட்ட அல்லது நிறுவனங்களால் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை வாங்குவோர் மற்றும் அரசு அல்லது நிறுவனங்கள், மருத்துவமனை, கல்வி நிறுவனங்களால் வழங்கப்படும் சேவைகளை பயன்படுத்தும் தனிநபரே நுகர்வோர் ஆவார். அடுத்த வினா, கலப்படத்திற்கு 2 எடுத்துக்காட்டுகள் தருக. உணவு தானியங்களில் சிறிய கற்களை சேர்த்தல், தேங்காய் எண்ணெயில் பாமாயில் கலக்கப்படுகிறது. தேனின் அளவை அதிகரிப்பதற்காக தண்ணீர் மற்றும் சர்க்கரை சேர்க்கப்படுதல், காஃபி பொடியுடன் புளி விதை பொடி சேர்த்தல், கருப்பு மிளகுடன் பப்பாளி விதை கலக்கப்படுகிறது. மூன்றாவது வினா, வாங்குவோர் ஜாக்கிரதை என்றால் என்ன? வாங்குவோர் ஜாக்கிரதை என்ற சொல் கெவேட்டெம்டார் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. கெவேட்டெம்டார். வாங்குவோர் ஜாக்கிரதை என்ற சொல் கெவேட்டெம்டார் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது ஆகும். உள்ளது உள்ளபடியே என்பதை போன்று நுகர்வோர் வாங்கிய பொருட்கள் அவரின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவில்லை அல்லது குறைபாடுடையவை என்றால் அந்த இடர்களுக்கு வாங்குபவரே பொறுப்பேற்க வேண்டும். பொருட்களை வாங்கியவர் அதற்கு நிவாரணம் தேட இயலாது என நுகர்வோரை எச்சரிக்கை செய்யும் தத்துவமே வாங்குவோர் ஜாக்கிரதை அல்லது விழித்திரு என்ற கோட்பாடாகும்.
நான்காவது வினா, விற்பனையாளர் ஜாக்கிரதை என்றால் என்ன? விற்பனையாளர்களுக்கு தாங்கள் விற்பனை செய்யும் பொருட்கள் மீது அதிக பொறுப்பு உண்டு. விற்பனையாளர்கள் தங்கள் பொறுப்பிலிருந்து தப்பிக்க இயலாது. விற்பனையாளர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் பொருட்களை விற்பனை செய்யப்படுகின்றன. ஐந்தாவது வினா, சிறுகுறிப்பு வரைக. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 15/4/1987 அன்று அமுலுக்கு வந்தது. இச்சட்டத்தை சுருக்கமாக கொப்ரா என்று அழைக்கிறோம். நேர்மையற்ற வணிக முறைகள் மற்றும் பல்வேறு வகையான சுரண்டல்களிலிருந்து நுகர்வோரை பாதுகாக்க நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 உருவாக்கப்பட்டது. இச்சட்டம் தேசிய குழுமம், மாநில குழுமம் மற்றும் மாவட்ட குழுமம் என்ற மூவடுக்கு நுகர்வோர் சச்சரவு தீர்வு குழுமத்தை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி மாணவர்களே.